All welcome to cooking with Geetha. நான் இப்போ ஒரு kitchen tour தாங்க போட போகிறேன். எல்லாத்தையுமே பழசை அப்படியே எடுத்துட்டு மாற்றி இடத்த மாற்றி வச்சு க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா நவராத்திரி நெருங்கி கொண்டு இருக்கிறது. அதனால் கிச்சனை வந்து மாற்றி வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு சொல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் இருக்கிறது இங்கே ஃப்ரிட்ஜை வந்து வேறு இடத்த மாற்ற போகிறேன். இங்கே இருக்கிற சில்வர் பாத்திரங்கள்லாம் அடுக்கியிருக்கேன். அதை வந்து இரும்பு செல்ஃப் மாதிரி ஒன்று வச்சுருக்கேங்க ஸ்டாண்டாக. அதை மாற்றிட்டு அதில் இருக்கிற சாமான்லாம் இங்கே கொண்டு வந்துட போகிறேன். எல்லாம் கலவரமாக இருக்குது. நடுவில் சமையல் டிஃபன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு ஒரு வழியாக ஆயிடுச்சுங்க. எப்படியோ க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு நாள் பொழுதே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இது க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. அப்படி எதில் வைக்கணும், கரெக்டாக வைக்கணும் அப்படி யோசித்து பண்ணி, ஏன்னா பார்க்கும்போதே உங்களுக்கு தலை சுற்றுது. அந்த இதை அப்படியே மாற்றும் போது எப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். கிச்சன் மாற்றுறது லேஸ்பட்ட காரியம் இல்லை. ஏவிடி இந்த க டீ தூள் டப்பா கிடச்சிது. அதை வந்து ப ஒரு செட்டு பன்னெண்டு செட்டு வாங்கி அதில் அப்படியே போட்டாச்சுங்க. க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள் என்னென்ன எப்படி இப்படி வச்சுருக்கேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன் வாங்க. முதல்ல வந்து பார்க்கும்போது உள்ளே நுழையும் போது அப்படியே பிரகாசமாக ஒரு பூக்களோடு ஆரம்பித்தாச்சு. அதை வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு வைப்ரேட் கிடைக்குங்க. கண்டிப்பாக நம்ம காலம்பர எழுந்திருக்கும் போது பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். எப்போதுமே நான் அடுப்பை தொடச்சிருவேன். இந்த அடுப்பு வாங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு சர்வீஸ் கிடையாது. நானே வந்து க்ளீன் பண்ணுவேங்க. எப்படி க்ளீன் பண்ணுவேன், பர்னரை வந்து சீமெண்ணையில் போட்டுருவேன். போட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். இந்த சைடு காப்பித்தூள் சர்க்கரை எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இங்கே ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருக்கு. இங்கே வந்து ஜங்ஷன் பாக்ஸ் கனெக்ஷன் கொடுத்து மிக்சி இங்கே வச்சாச்சு. பக்கத்தில் வந்து இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினது தான். வந்து இது வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், திராட்சைப்பழம், முந்திரி பருப்பு, இது மாதிரி சுக்கு பொடி இதெல்லாம் போட்டு வச்சுட்டேன். மிளகு ஜீரகத்தெல்லாம் மாற்றுனதுனால மித்ததெல்லாம் அதில் போட்டு வச்சாச்சு. இங்கே வந்து தட்டுகள்லாம் இங்கே கவுத்து வச்சுருக்கேன். இங்கே கரண்டியெல்லாம் போட்டு வச்சாச்சு. இங்கே பக்கத்தில் அஞ்சாறு பெட்டியில் என்ன வச்சுருக்கேன்னா அந்த மசாலா சாமான்லாம் சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சு மேலே வந்து மிளகாயை வந்து தாளிக்கிறதுக்கோசரம் வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து எப்போதுமே என் பக்கத்தில் பாபா இருப்பாருங்க. பாபா இல்லாத இடமே கிடையாது. ஏன்னா அவர் துணைக்கு எனக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் வந்து பக்கத்தில் வச்சாச்சு. இங்கே பக்கத்தில் தட்டில் வந்து எண்ணெய் வகைகள்லாம் வச்சுருக்கேன். இங்கே மிக்சி ஜாரு, இங்கே மண்பானை. அது வந்து அப்பப்போக்கு எப்போயா தேவைப்படும் போது தயிரில் வந்து தயிர் உரக்குத்து நல்லாயிருக்கும். அந்த மண்பானையில் உரக்குத்தும் போது பிள்ளையார் பாபா ரெண்டும் இங்கே வச்சு விளக்கு ஏற்றுவேன். வெள்ளி செவ்வாயில் இங்கே மட்டும் க மறக்காமல் ஏற்றுறது. இங்கே நெய், ஏலக்காய், பெருங்காயம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே வச்சாச்சு. அடுத்து மேலே வந்து சில்வர் பாத்திரங்கள்லாம் அடுக்கியிருக்கேங்க. இது வந்து அவசரத்துக்கு யாருக்கா ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா இதை போட்டு கொடுத்துருவேன். ஏதாவது பண்ணுறது ஏதாவது பண்ணும்போது நான் கொடுப்பேங்க தெரிஞ்சவங்களுக்கு.
ஏன்னா எனக்கு இது கொடுத்துட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அவசரத்துக்கு யூஸ் ஆகும். அப்புறம் சுட்டெண்ணெய் வருது அப்படிங்கும்போது அதை எடுத்து டக்குன்னு கொட்டி வைக்கலாம், அப்படி யூஸ் ஆகும். இங்கே இந்த மாதிரி யூடியூபுக்கு சமைக்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த சா இதெல்லாம் கவுத்து வச்சுருக்கேன். இங்கே பிளாஸ்டிக் ஐட்டம் மாவெல்லாம் கரைச்சி கொட்டுறதுக்கு அவசரம்னா அந்த மாதிரி காய்கறி நறுக்கி போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா யூஸ் பண்ணிப்பேன். இங்கே வந்து கண்ணாடி பாட்டில் தாங்க எல்லாமே. அதில் இந்த கொண்டக்கடலை, பட்டாணி இந்த மாதிரி வகைகள்லாம் மேலே வச்சாச்சு. கோதுமை மாவு பக்கத்தில் பிளாஸ்டிக்கில் இதில் வச்சுருக்கேன். இங்கே பீங்கான் ஐட்டம் ஃபுல்லாகவே முன்னாடி வந்து இந்த ஏவிடியில் கிடச்சதுனால பன்னெண்டு பீஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் இந்த மிளகு, ஜீரகம், கடுகு, வெந்தயம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு இதில் எழுதி வச்சுருக்கேன். இந்த ஒயிட் கலர் வந்து தெரிஞ்சதுனால அது மேலே ஹெச்சிலேயே எழுதிட்டேன். அந்த அளவுக்கு தெரியல, ஆனால் பார்க்கும்போது நாங்கள் எடுக்கிறதுனால எனக்கு தெரியும். எல்லோரும் சமைக்கிற மாதிரி யூஸ் பண்ணணும், அது ஒரு காரணம். இப்போ நான் ஒண்டி தான் சமைக்கணும்னு நினைக்க முடியாது. இப்போ அவசரம்னா வேறு யாராவது தெரிஞ்சவங்க வரவங்க சமைப்பாங்க, அம்மா வராங்க அவங்க சமைப்பாங்க, அவங்களுக்கும் தெரியணும்ல. அதனால் வந்து ஈஸியாக நம்ம வைக்கிற மாதிரி வச்சா தான் நம்மளுக்கு சௌகரியமாக இருக்கும். பின்னாடி வந்து சாம்பார் பொடி, உப்பு, மிளகாய்த்தூள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் பின்னாடி வச்சுருக்கேன். ஜாடியில் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் அது. இங்கே வந்து சில்வர் டப்பாவில் பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, கேழ்வரகு, அவுள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே இருக்குது. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா சாமான் வாங்குறதெல்லாம் இங்கே வாளியில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே சாம்பார் பொடி மொத்தமாக அரைச்சது அந்த சில்வர் தூக்கில் போட்டு வச்சுருக்கேன். கீழே வந்து புழு இட்லி அரிசி, புளி, அப்புறம் வந்து துவரம்பருப்பு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அதில் ஸ்டோரேஜ் பண்ணி இங்கே வச்சாச்சு. இங்கே வந்து பக்கத்தில் ஸ்டாண்டு, தட்டு ஸ்டாண்டில் டவரா செட்டு எல்லாம் கவுத்துருக்கேன். இது வந்து ஆன்லைனில் வாங்கினோங்க, எழுநூறுவா கொடுத்து வாங்கினாரு. ஆனால் வந்து ஒர்த்து இல்லை. என்னென்னா சூடு நல்லா இருக்குங்க அந்த பித்தளை தான் கொடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு ஆத்திரத்துக்குள்ளேயே ஆறி போயிடுது. அப்புறம் சில்வர் டம்ளர், டவரா எல்லாம் இங்கே கவுத்து வச்சாச்சு. அடுத்து ஃப்ரிட்ஜை இங்கே கொண்டு வச்சு இங்கே வச்சாச்சு. பக்கத்துலேயே கிரைண்டர் இருக்குது பாருங்கள், இந்த கிரைண்டர் வச்சாச்சு. அடுத்தது வந்து எல்லாமே நீட்டாக தான் அடுக்கி வச்சுருக்கேன். எனக்கு முழு முடிஞ்ச வரைக்கும் எனக்கு எப்போதுமே நீட்டாக இருக்கிறதாங்க பிடிக்கும். நம்ம இந்த வீடியோக்கோசரம் தான் பேசுகிறோம் அப்படிங்கிற இந்த விளம்பரமே கிடையாது. ஆத்மாத்மா தான் சொல்கிறேன். எனக்கு எப்போதுமே எனக்கு நீட்டாக இருந்து சுத்தமாக இருக்கிறது தான் பிடிக்கும். நம்ம வீடு நம்ம நீட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து லட்சுமிகரமானது இருக்கும். பெண்கள் வந்து சமையல் ரூமையும் பூஜை ரூமையும் நீட்டாக வச்சுக்கணுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வரவங்க உள்ளே வரவங்க அதை தான் செக் பண்ணுவாங்க, இவங்க எப்படி இருப்பாங்கங்கிறது. இது வந்து எதுக்கு இந்த துணியெல்லாம் வச்சுருக்கேன்னா, கைப்பிடி துணி. இப்போ சமைக்கிறோம் டக்குன்னு புடவையில துடைக்கிறது, வந்து செவுத்துல துடைக்கிறது, அந்த வேலையை வச்சுக்கூடாதுங்க. இந்த மாதிரி துணி வச்சுட்டா நம்மளுக்கு கையில் துடைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் பாத்திரம்லாம் இங்கே அடுக்கியிருக்கேன். இதில் பாதி பாத்திரம் எங்கள் மாமியாரோடது தாங்க. ஏன்னா அந்த காலத்து பாத்திரம் ஸ்ட்ராங், இந்த காலத்தில் வாய்ப்பே கிடையாதுங்க, வரவே வராது. என்ன தான் இருந்தாலும் அதுக்கு நல்லா ஒர்த்து தான். இப்போ இருக்கிற பாத்திரம்லாம் போட்டாலே சொட்டையாயிடுது.
இங்கே வந்து பக்கத்தில் அரிசி இந்த மகா பெரியவரோட இது வச்சுருக்கேன். பிடியரிசி திட்டம்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அள்ளி போட்டு வைப்பாங்க. தினமும் நம்ம சாதம் வடிக்கிறோம் பாருங்க, அதில் ஒரு கைப்பிடி அளவு போட்டு இதை வந்து அனுஷ நட்சத்திரத்தும் போது மாதம் சேரும்போது கொடுப்பாங்க. இங்கே எனக்கு அந்த சௌகரியம் இல்லைங்கிறனால நான் பாபா கோவிலுக்கு அன்னதானத்துக்கு கொடுத்துருவேன். அது ரொம்ப நோனே தினமும் இந்த ஒரு கைப்பிடி அரிசியும் ஒரு ரூபாயும் போடணும்னு சொல்லியிருக்காங்க. நான் அரிசி மட்டும் போட்டுட்டு வரேன், அதை அப்படியே கொடுத்துருவேன். இங்கே எல்லாமே முடிச்சாச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீட்டாக தான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நாம் அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் ஃபார் வாட்சிங்.